ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அம்மாவிடம் நீ வந்து சேர்ந்த நாள் முதல் இன்று வரை நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு முறை ஒரு பிள்ளை என் வாயிலை நோக்கி வந்து என்னை நோக்கி தனது கஷ்டங்களை என் காலடியில் சமர்ப்பித்து நீ ஏ கதி என்று இருந்துவிட்டால் உடனடியாக அவரை என் பிள்ளையாக்கிக் கொள்கிறேன். அவர்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதிப்பதற்காக பல சோதனைகளை தந்திருப்பேன். ஒரு சிலர் அந்த சோதனைகளை தாங்க முடியாமல், இதென்ன தெய்வம், நமது வேதனைகளை போக்கும் என்றால் மேலும் மேலும் வேதனை மேல் வேதனை வந்து கொண்டே இருக்கிறதே என்று அடுத்து வேறு ஒரு தெய்வத்தை நோக்கி சென்று விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களின் கடவுள் பக்தி என்பது துன்பம் வரும் பொழுதெல்லாம் தனது கடவுளை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் தங்கமே, நீ உனது தெய்வ பக்தியை ஒரு முறை என் மீது செலுத்த ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை நானே கதி என்று சமயபுரத்தில் மாரியம்மாவிடம் ஒப்படைத்து விட்டாய் உன் வாழ்க்கையை. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, சளைக்க மாட்டேன். நீ மட்டும்தான் அதை என்னை விடுவிப்பாய். நீ மட்டும்தான் எனது அம்மா, நீதான் கதி என்று என்னிடம் என் காலடியில் இருக்கிறாய். எத்தனை முறைகள் எத்தனை துன்பங்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் நான் கொடுத்தாலும் அத்துணைக்கும் என்னிடமே வந்து புலம்புகிறாய், என்னிடமே உன் வேதனைகளை கூறுகிறாய். நீதான் அம்மா, நீதான் பார்க்க வேண்டும், நீதான் தீர்க்க வேண்டும், உன்னை இல்லாமல் நான் வேறு யாரிடம் செல்வேன் என்று விடாப்பிடையாய் சரணாகதி ஆகிவிட்டாய். தங்கமே, கடவுளை மாற்றிக் கொண்டிருப்போருக்கு தெரியாது, இறை சக்தி என்பது இந்த உலகில் ஒன்று மட்டும்தான். அவர் மாறி மாறி போய்க்கொண்டே இருப்பதால் அவரது நம்பிக்கை குறைவை பார்த்து அந்த இறை சக்தி அவரிலிருந்து வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணரவில்லை அவர்கள். உனக்கு தெரிந்திருக்கிறது அம்மா மட்டும்தான் உன்னை காப்பாள் என்று. தங்கமே, உன் நம்பிக்கையை நிச்சயம் அம்மா காப்பேன். என்னுடைய லீலைகளை நீ புரிந்து வைத்துள்ளாய். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வேன். ஒரு காலில் முள் குத்திவிட்டது என்பதற்காக முள்ளை எடுத்து நீதானே காயப்படுத்தினாய் என்று அதை திருப்பி காயப்படுத்தினாள் ஒருவள். இது ஒரு அறிவான செயலாக தோன்றுகிறதா? காயம்பட்ட இடத்தை நாம் மருந்திட்டு ஆற்றுவதை விட்டு முல்லை போய் கேட்டு நீதானே குத்தினாய் என்று அதை காயப்படுத்தினால் மீண்டும் மீண்டும் காயப்பட போவது நாம் தான்.
மாறாக முள்ளுக்கு எந்த ஒரு காயமும் ஏற்பட போவதில்லை. அப்படியே காயம் ஏற்பட்டாலும் அதற்கு எந்த ஒரு வலியும் இருக்கப் போவதில்லை. அதுபோல்தான் தங்கமே, உனக்கு ஏற்பட்ட காயத்திற்கான காரணத்தை மட்டும் தேடு. அதை ஆற்றுவதற்கான வழிகளை மட்டும் தேடு. யார் காயப்படுத்தினார்கள், அவர்களை திரும்ப எப்படி காயப்படுத்தலாம் என்று அந்த ஒரு நோக்கத்தில் சென்றால் உன் காயத்திற்கான மருந்து கிடைக்காது. உன் காயத்திற்கு மருந்து அம்மா மட்டுமே, இந்த சமயபுரத்தால் மட்டுமே. என்னிடம் வந்து உன் காயத்திற்கு மருந்தை ஆற்றிக்கொள். அம்மா இருக்கிறேன் அத்தனை காயத்தையும் ஆற்றுவதற்கு. அடுத்தவரை நீ காயப்படுத்த தேவையில்லை. அவர்களுக்கு தன்னாலேயே அழிவு வரும். அதை நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை. அம்மா உன்னுடைய பாரத்தை சுமப்பதற்காக இன்றும் காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. உனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்த அம்மா இனி உனக்கு தரப்போவது அனைத்தும் நற்பலன்கள் மட்டுமே. நான் கொடுத்த சோதனைகளில் அத்துணையிலையும் நீ வெற்றி பெற்று என்னை தோல்வியடைய வைத்து விட்டாய். உனது பொறுமையையும் நம்பிக்கையும் எனக்கு நிரூபித்து விட்டாய். நேற்று நீ என்னை கண்டாயல்லவா? நான் உன்னை முழுமையாக கண்டு கொண்டேன். நேற்றைய தினம் தைத்திங்கள் முதல் நாள் என் முன் வந்து, அம்மா, பிறக்கும் இந்த நாள் எனக்கு இனிய நாளாக இருக்க வேண்டும். இதேபோல் என் வாழ்நாள் முழுவதும் நாட்கள் அத்துணையும் இனிமையானதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாய். வந்திருக்கும் கஷ்டங்கள், நீ பெற்றுக்கொண்டிருக்கும் கஷ்டங்கள், அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்து அம்மா என்று என்னை கைகூப்பி வணங்கினாயே. தங்கமே, நீதான் என் பிள்ளை. உனக்காக நான் எது வேண்டுமானாலும் செய்வேன். என் சோதனைகளை முடித்துக் கொள்கிறேன். இனி உன்னை சாதனை படைக்க வைப்பதே அம்மாவின் கடமை. அம்மாவை நம்பி வந்தாயல்லவா? எவரவர் உன்னை தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை நினை, நல்லதை மட்டுமே பேசு, நல்லதையே செயல்பாடாக செய். நான் இருக்கிறேன், உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் பிள்ளையை நான் ஒரு பொழுதும் அடுத்தவர் முன் தலை குனிய விடமாட்டேன், கண்ணீர் விட விடமாட்டேன். அத்துணையும் ஏற்றுக்கொள்ள அம்மா நான் இருக்கிறேன். வா தங்கமே, தைரியமாக இரு. அம்மா நான் இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.